Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2025 so exam ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ addendum வருது, ஓகேங்களா? நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தோம், addendum வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் வருது. ஸோ 600 வரலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட்டு addendum அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு addendum வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக வெளியே விட்டுருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். எவ்வளோ addendum விட்டுருக்குறாங்க, ஸோ எந்த வகையில் அவங்க ஆட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். vacancies டோட்டலாக எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குதுங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா Cut-off ஏதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அந்த PDF open பண்ணிக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக வெளியிட்ட அந்த PDF நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ 26/9/2025, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க group4 addendum, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு கோட் நம்பரோட கொடுத்துருக்காங்க, விஏஓ கோட் நம்பர், ஓகேங்களா? ஸோ விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 28 ரிவைஸ் ஆகிருக்குது, ஓகேங்களா? 28 விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவைஸ் ஆகிருக்குது, ஓகேவா? பாருங்கள், ரிவைஸ் பண்ணதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டீரியல் அண்டு ஜுடிஷியல், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1969 ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க டோட்டல் vacancies, ஓகேங்களா? அதே மாதிரி டைப்பிஸ்ட் வந்து பாருங்கள், மினிஸ்டீரியல், ஜுடிஷியல், செக்ரட்டரியேட்டு, லெஜிஸ்லேட்டிவ், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து உங்களுக்கு 1392 டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ வந்து பார்த்தீங்கன்னா 361. இப்போ ஃபைனலாக இவ்வளோ வந்து vacancies வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஃபாரஸ்ட் பாருங்கள், 65 பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஃபாரஸ்ட்டு, டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 65, 37, 33 இந்த மாதிரி கொண்டுருக்குறாங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட், ஓகேங்களா? பொல்யூஷன் கண்ட்ரோலில் 17, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக ரிவைஸ் பண்ணியிருக்கிறது. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளுக்கு ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. டைப்பிஸ்ட்டு எல்லாம் என்ன லெவலில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நம்பர் ஆஃப் vacancies எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஏஜ்லாம் ஒன்றுமே கிடையாது, எப்பயும் போல் கொடுத்து தான் ஏஜ் கீஜ்லாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து எப்பவும் போல் 10th படித்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏஜ், அதே மாதிரி 12th degree படித்தவங்களுக்குலாம் no age limit, அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எந்தெந்த பதவிக்கு கோட் நம்பர் கொடுத்து அதை சொல்லியிருப்பாங்க பாருங்கள், எந்தெந்த பதவிக்கு என்னென்ன வந்து புதுசாக ஏதாவது கோடு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சேர்த்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோட் நம்பர் உள்ள போஸ்ட்டுக்கு டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, டேட்டா என்ட்ரியாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் என்ன படிச்சிருக்கணுங்கிறத இங்கே போட்டிருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்க்க கற்றுக்கணும். டைப்பிஸ்ட்டு 3745, கோட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3745.
அது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. 3745. ஓகேங்களா? ஸோ இங்கே இல்லை, மேலே இருக்குதான்னு பாருங்கள். 3745 பாருங்கள், இங்கே கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு. ஓகேங்களா? ஸோ போர்டு வேகன்சி இது. அதில் வந்து ஒரு 25 vacancies கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வேகன்சிஸ்க்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்கணுங்க. டிகிரி நீங்கள் படிச்சிருக்கணும். அதேமாதிரி டைப்பிங் ஹையர் முடிச்சிருக்கணும். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் முடிச்சிருக்கிறோம். Must have passed the certificate course in computer and office automation, COA முடிச்சிருக்கணுங்க. கன்ஃபார்மாக சிஓஏ முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கோட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ சிஓஏ தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், software, computer software engineering, computer application, computer engineering, ஓகேங்களா, computing, computer information system, computer design approval by university. So இந்த மாதிரி கோர்ஸ்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிஓஏ தனியாக பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா சிஓஏ மஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை சில குவாலிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள், டேட்டா என்ட்ரியும் பாருங்கள், புதுசாக இந்த 3661 டேட்டா என்ட்ரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேச்சுலர் டிகிரி இருக்கணும், டைப்ரைட்டிங் ஹையர் இருக்கணும், இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இருக்கணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ், அதாவது சிஓஏ முடிச்சிருக்கணும். இதை தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ரெக்கார்டு கிளர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், 10th pass பண்ணாவே போதும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? புதுசாக போஸ்ட்டு குரூப் 2 லெவலில் இது இருக்குது. ஏன்னா டிகிரியெல்லாம் முடிச்சு கேட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு இதுதான், பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கும் இதுதான். ஓகேங்களா? ஸ்டெனோ கேட்டிருப்பாங்க அதுக்கெலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் சம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பற்றி கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ டோட்டலாக இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் நோட்டிஃபிகேஷனில், ஓகேங்களா, 25/4/2025 அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 3935 vacancies விட்டுருந்தோம். இன்றைக்கி அதாவது 7B 2025 இந்த addendum 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 727 vacancies ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ டோட்டலாக group4 2025 vacancies இப்போ இதுதான். ஓகேங்களா? ஸோ group4 2025 vacancies என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 4662 தான். ஓகேங்களா? 4662 vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு கையில் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம தனியாக பார்க்கும்போது தனியாகவும் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இது பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு விஏஓ. ஓகேங்களா? Junior assistant VAO. So நம்ம ஆல்ரெடி நம்ம காட்டியிருக்கிறோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறோம். இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் விஏஓவும் சேர்த்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டோட்டலாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபால் எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிலாம் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ லக்குங்க, எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸு ஷார்ட் ஃபால் vacancy ரெண்டுக்குமே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஜேஏவுக்கும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, டைப்பிஸ்ட்டுக்கும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ போன தடவை விட கம்மி தான், ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே தான் முடியுது. ஓகேங்களா? ஸோ அங்கே பாருங்கள், village JA and VAO. So 2427. இது வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ ப்ளஸ் விஏஓ போஸ்ட்டு. ஓகேங்களா? ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளவு, 2426 போஸ்ட் வந்துருச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஓகேவா? இப்போ பாருங்கள், டைப்பிஸ்ட் vacancies மட்டும். ஓகேங்களா? பியூராக டைப்பிஸ்ட் vacancies மட்டும் இவ்வளோ இருக்குது, 1396. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டைப்பிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட்டு அவங்கவுங்க கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வருது இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக பார்த்துக்கோங்க. டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஜேஏவாக இருந்தாலும் சரி, விஏவாக இருந்தாலும் சரி, ஸ்டெனோவாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தனித்தனியாகவே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸில் நீங்கள் எண்ணி பார்த்துக்கோங்க. எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிஸும் கொடுத்துருக்குறாங்க. எஸ்எஃப் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அப்படின்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஃபில் ஆகாத இருந்த வேகன்சிஸ்லாம் இப்போ ஃபில் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்குறாங்க, ஜேஏவுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்குமே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்து கரெக்டாக அந்தந்த கம்யூனிட்டிக்கு கரெக்டாக கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ, அது டைப்பிஸ்ட் vacancies இதுதான். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ vacancies. ஸ்டெனோ vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 361 பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸ்டெனோ vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 361 vacancies இருக்குது டோட்டலாக. ஸோ ஸ்டெனோ முடிச்சவங்களாம் பார்த்துக்கோங்க. தனித்தனியாக உங்கள் கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்க, 361 vacancies இதில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது. ஓகேவா? இது பாருங்கள், லாஸ்ட்டாக விட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கார்பரேஷன் போர்ட்ஸ் அத்தாரிட்டிஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்குறாங்க. டைப்பிஸ்ட்டு, ஜேஏ எல்லாமே கலந்து விட்டுருக்குறாங்க. ஸ்டெனோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து இதில் விட்டுருக்குறாங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதாங்க vacancies வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.